இங்க பாரு, நீ கீழே வந்து டீ குடிக்க முடியாதனால தான் மேல உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஆமா.
அப்புறம் என்ன, அதை தெரிஞ்சுட்டு தான் நான் உனக்கு மேல டீ எடுத்துட்டு வந்தேன். இந்தா.
எதுக்கு சக்தி இப்படி எல்லாம் பண்றீங்க? கீழே யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
கீழே எல்லாருமே பார்த்தாங்களே, ஆனா யாரும் ஒன்றும் சொல்லியே.
உங்க முன்னாடி எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஆனா மனசுக்குள்ள சங்கடப்படுவாங்க இல்லையா?
பொன்னி, இதுல சங்கடப்படுறதுக்கு என்ன இருக்கு? என்ன எது கேட்டாங்கன்னா எனக்கும் பொன்னிக்கும் டீ எடுத்துட்டு போறேன்னு சொல்ல போறேன்.
நீங்க சாதாரணமா சொல்லிட்டீங்க, ஆனா
இங்க பாரு, எத்தனையோ தடவை நீ எனக்கு டீ காஃபி மேல எடுத்துட்டு வந்து கொடுக்கறது இல்லையா? ஆ, அந்த மாதிரிதான் இதுவும்.
நான் உங்களுக்கு எடுத்துட்டு வர்றது வேற, நீங்க எனக்கு எடுத்துட்டு வர்றது வேற.
என்ன வேற வேற, எல்லாமே டீ தானே. இங்க பாரு, நீ எனக்கு செய்யறத நான் உனக்கு திரும்ப செய்யக்கூடாதா? இது என்ன கான்செப்ட்னே எனக்கு புரியல பொன்னி.
ஐயோ, அது அப்படிதான், உங்களுக்கு அதெல்லாம் புரியாது.
ஓ, இப்ப என்ன, ஒரு பொண்ணு ஆம்பளைக்காக என்ன வேணா செய்யலாம், அதே ஆம்பளைங்க அவங்களுக்கு திருப்பி செஞ்சா அது அவங்களுக்கு மரியாதை குறைச்சல்னு சொல்ல வர, அதானே?
ஆமா, அப்படியே வச்சுக்கலாம்.
ஆனா நான் அப்படி இல்ல பொன்னி. நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சொல்லு? சி, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்ப எனக்கு சாப்பாடு கொடுத்து ட்ரெஸ் மாத்தி விட்டு நீ என்ன பாத்துக்கிட்டல, அதே மாதிரி உனக்கு கையில வெட்டு காயப்பட்டப்ப உனக்கு தலை சீவி விடுறது, உனக்கு சாப்பாடு செஞ்சு ஊட்டி விடுறதுன்னு நான் உன்னை கவனிச்சுக்கலையா? இப்ப எதுக்கு சாதாரண டீ கொண்டு வந்து கொடுத்ததுக்கு இவ்ளோ பேசுற நீ?
அது யாரும் இல்லாதப்ப பண்ணீங்க சரி, ஆனா இப்ப வீட்ல எல்லாருமே இருக்காங்களே, அதான்.
வீட்டுல எல்லாரும் இருந்தா இப்ப என்ன? இவ்ளோ தூரம் நீ யோசிக்கிற அளவு இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நீ முதல்ல டீயை குடி. இந்தா, நானாவது சூடு ஆறி போய் குடிக்கிறவன், நீ எல்லாம் சுட சுட அப்படியே குடிக்கிறவன். இந்த எடுத்துக்கோ புடிங்கிற, இந்தா புடி.
ஒரு நிமிஷம்.
என்னாச்சு?
சிஎஸ்,
ஓஹோ, பரவாயில்லையே, இன்னும் அதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா?
நீங்க சொல்லி கொடுத்ததை நான் எப்படி மறைப்பேன்?
அது சரி, சியர்ஸ். பொன்னி, நல்லா இருக்குல்ல?
ம் ஏ சக்தி, நீங்க எனக்கு டீ கொண்டு வர்றதை பார்த்து நிஜமாவே கீழே யாருமே எதுவும் சொல்லலையா?
நான் கீழே போறப்ப ஹெட்ஃபோன்ஸ் போட்டிருந்தேன், அதனால எனக்கு தெரிஞ்சு அவங்க எதுவும் சொல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. பொன்னி, இதெல்லாம் பத்தி யோசிக்காம முதல்ல டீயை குடி, ஆறிட போகுது.
ம் ம்.